அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வராகக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த அறிகுறி உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய கோடீஸ்வராகக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கை ஜோதிட முறையில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அறிகுறியில் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தால் கூட நீங்கள் நிச்சயமாக பணத்துக்காக கஷ்டப்பட மாட்டீங்க. பணம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பல்வேறு விதமான வழியில். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வராகக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இப்போ பணத்தில் நீங்கள் கஷ்டப்படாமல் இருந்தாலும் ஆனால் கோடீஸ்வரர் என்ற நிலையில் இல்லை அப்படின்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் நிலையில் நீங்கள் இருப்பீங்க. அந்த அறிகுறிகள் என்ன அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறி, ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கை. இரண்டு கையிலும் இந்த அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா மிகவும் சிறப்பு. முதல் அறிகுறியாக உங்களுடைய ஆயுள் ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரேகையும் கட்டவரில் இருக்கக்கூடிய முதல் ரேகையும் ஒன்றாக இருந்தால், இந்த திரையில் பார்ப்பது போல் ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டு. இப்போ நீங்கள் கோடீஸ்வரராக இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகமும் வாய்ப்பும் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால் தன்னம்பிக்கையோட நீங்கள் நீங்கள் செய்கின்ற வேலையை நம்பிக்கையுடன் செய்யுங்க, மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் சந்திப்பீங்க. இரண்டாவது அறிகுறியாக, அதாவது ஒரு லைன் வந்து லைஃப் லைன்லேருந்து ஜூபிட்டர் மவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குருமேட்டை நோக்கி போயிடுச்சுன்னா, லைஃப் லைனில் டச் பண்ணி ஒரு கோடு குருமேட்டை நோக்கி தொட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய அமைப்பும் யோகமும் உண்டு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சில நபர்கள் இப்போது பணத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் ஆனால் எதிர்காலத்தில் பணத்தால் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் செல்வ செழிப்பாக மிகப்பெரிய கோடீஸ்வர நிலையில் அமையக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். அதனால் தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீங்கள் செய்கின்ற வேலையை செய்யுங்க. மூணாவது அறிகுறியாக கை ஜோதிடத்தில் ட்ரையாங்கல் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த ட்ரையாங்கல்ன்றது எதை குறிக்குது அப்படின்னா செல்வத்தை குறிக்கும். உங்களுடைய உள்ளங்கையில் லைஃப் லைன் மற்றும் ஹார்ட் லைன் சொல்லக்கூடிய இந்த இரண்டு ரேகையை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரையாங்கல் ஏற்பட்டிருந்தாலோ அல்லது இருதய ரேகை அல்லது புத்தி ரேகை இதை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரையாங்கல் வடிவம் ஏற்பட்டிருந்தாலோ வேறு ஏதாவது ஒரு இடத்துல ட்ரையாங்கல் மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக பணத்தில் மிகப்பெரிய நிலை அடையக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டு. அடுத்த அறிகுறி ஃபேட் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தி ரேகை ஹார்ட் லைனை டச் பண்ணி அந்த இடத்துல ட்ரையாங்கல் மாதிரி ஒரு குறியீடியோ அல்லது டைமண்ட் போல ஒரு குறியீடியோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பணத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க. வாழ்க்கையில் வேலை மூலமாகவோ தொழில் மூலமாகவோ அதிகமான செல்வத்தையும் செல்வாக்கையும் நீங்கள் சேகரிப்பீங்க. தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. இப்போ நீங்கள் சாதாரண ஒரு நிலையில் இருந்தாலும் சாதாரணமான ஒரு வேலை செஞ்சாலும் நிச்சயமாக வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு நிலையிலிருந்து வந்தவங்க தான். அவங்க தன் கடின உழைப்பால் மிக உயர்ந்த நிலையில் வந்திருப்பாங்க. நடிகர் ரஜினிகாந்தை நீங்கள் எடுத்துக்கலாம், ஷாருக் கானை எடுத்துக்கலாம், அமெரிக்காவின் முன்னாள் பிரசிடென்ட் ஆபிரகாம் லிங்கை எடுத்துக்கலாம். அவங்களுடைய ஆரம்ப நிலை ரொம்ப மோசமாக கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையும் இறுதி கட்டமும் பாருங்கள், எந்த அளவுக்கு புகழின் உச்சத்திலும் செல்வத்தின் உச்சத்திலும் இருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுபோல தாங்க நீங்கள் இப்போ இருக்கும்போது சாதாரண நிலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலம் மிகப்பெரிய செல்வந்த நிலையிலும் மிகப்பெரிய உயர்ந்த நிலையிலும் நீங்கள் வரப்போகிறீங்க. அடுத்த அறிகுறியாக என் சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விதி ரேகையிலிருந்து ஒரு கோடும் ஹார்ட்லைனிலிருந்து ஒரு கோடும், இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என் சைன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த என் சைன் போன்ற ஒரு குறியீடு உங்களுடைய உள்ளங்கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் உண்டு. அதுவும் ஐம்பது வயதுக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரராகக்கூடிய யோகமும் அதீதமான செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் யோகமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இது மேலே சுத்தமாக நம்பிக்கையே இருக்காது. உழைச்சாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மைதாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். லாட்ரி டிக்கெட்டில் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக கோர்ட்டில் கேஸ் இருக்கும். திடீர்னு அந்த கேஸு அவங்களுக்கு சாதகமாக முடியும். இது போல் பல்வேறு விதமான விஷயங்களை உதாரணமாக சொல்லலாம். இது போல் வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலை அடைவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்த அறிகுறியாக உங்களுடைய கையில் லிட்டில் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கருக்கும் இடையே இடைவேளை இருந்துச்சு அப்படின்னா இந்த இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடைவெளியாக கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. உங்கள் கையில் லிட்டில் ஃபிங்கருக்கும் ரிங் ஃபிங்கருக்கும் இடையே இடைவெளி இருக்கும்போது நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய கோடீஸ்வர நிலையை அடையக்கூடிய யோகமும் வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரிங் ஃபிங்கர் இதுக்கு இடையில ஒரு கோடு வந்துச்சு அப்படின்னா இந்த கோடு செல்வத்தின் அடையாளமாகவும் செல்வ செழிப்பின் ஒரு அறிகுறியாகவும் கருதப்படுது. உங்களுடைய கையில் மோதிர விரல் மற்றும் நடுவிரலுக்கு இடையே ஒரு கோடு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வேந்தராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வராகவும் அடையக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். கைஜோதிட முறையில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அறிகுறியுமே நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது. இந்த அறிகுறிகள் இருந்தாலும் உங்களுடைய கடின முயற்சியும் உண்மையான உழைப்பும் இருக்கும்போது அதனுடைய பலன்கள் அதீதமாக கிடைக்கும். ஒரு சிலர் நல்லா கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பலன் கிடைப்பதற்கு முன்பாகவே அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க எதிர்பார்த்த நேரத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிரும். கைஜோதிட முறையில் இந்த குறியீடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு சரியான நேரத்தில் நீங்கள் நினச்சதை விட அதிகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய செல்வத்தின் அடையாளமாகவும் அறிகுறியாகவும் கருதப்படுது. வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க கோடீஸ்வரன்ற நிலை கிடைக்கும். ஒரு சிலர் பிறக்கும்போதே கோடீஸ்வரன் வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் தன்னுடைய கடினமான முயற்சியாலும் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நேரத்தில் ஏற்படக்கூடிய பணவரவாலும் அந்த பணத்தை சரியான இடத்துல முதலீடு செஞ்சு கவனமாக இருக்கும்போது அந்த பணத்தை வச்சு மென்மேலும் தொழில் செஞ்சு மிகப்பெரிய கோடீஸ்வரர் நிலையை அடைவாங்க.
அது போல தாங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தால் வரக்கூடிய பண வரவை சரியான தொழிலை நீங்கள் முதலீடு செய்வீங்க. அவ்வாறு முதலீடு செய்யும்போது அந்த தொழிலிருந்து வரக்கூடிய மென்மேலும் பண வரவை வச்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலையும் மிகப்பெரிய செல்வந்த நிலையும் மிகப்பெரிய செல்வ செழிப்பான நிலையும் நீங்கள் அடைவீங்க. தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா தோல்வி என்பது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதற்கு பின்பு வரக்கூடிய அனுபவம் என்ற ஒரு விஷயத்தை வச்சு பல்வேறு விதமான சாதனைகளையும் பல்வேறு விதமான வெற்றிகளையும் அதிகமான செல்வத்தையும் செல்வாக்கையும் நீங்கள் இருப்பீங்க. இப்போ நீங்கள் பொருளாதாரத்திலையும் பணத்தாலும் கஷ்டப்பட்டாலும் ஆனால் விடாமுயற்சியுடன் இதில் இருக்கக்கூடிய அறிகுறி ஒன்று இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வராகவும் வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த அறிகுறி உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் மிகப்பெரிய செல்வந்தராகவும் கோடீஸ்வராகவும் நீங்கள் இருப்பீங்க. இதில் எத்தனை அறிகுறி உங்கள் கையில் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் இந்த அறிகுறி இருந்து நீங்கள் பட்ட அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.